வணக்கம். இந்த மனிதன் திரைப்படத்தோட இயக்குனராக உங்கள் முன்னாடி நிற்கிறேன். என்ன இந்த திரைப்படத்தில் இயக்குனராக வாய்ப்பு கொடுத்த என்னுடைய சக தோழர்கள், இந்த பாண்டிச்சேரியை சேர்ந்த நடிகர்கள், நடிகைகள், அவங்க எல்லாருமே சேர்ந்து உதவி இயக்குனர்கள், என் கூட அசோசியேட்டாக ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருமே பாண்டிச்சேரி மக்கள்.
மைக்கை தூக்குண்ணே, மைக்கை.
ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை இயக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மனிதம் அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக ஒரு யதார்த்தமான கமர்ஷியல் மூவி கிடையாது. கண்டிப்பாக ஒரு வழி நிறைந்த பதிவு தான். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் பார்க்க வேண்டிய மனிதம் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கடந்து போகாமல் பார்க்க வேண்டிய ஒரு சின்ன திரைப்படம். இதை பார்த்துட்டாலே மனிதர்கள் நமக்கு எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, வாழ்றதுக்குள்ளே எப்படியெல்லாம் இருந்துடணும், மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு உதவியாக வாழ்ந்துடணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு பதிவை நம்ம எல்லாருமே நம்ம மனசுக்குள்ளே ஏற்றுக்கக்கூடியான ஒரு விஷயங்களை மட்டும்தான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறோம். ஸோ கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. பாண்டிச்சேரியில் முருகா தியேட்டர்லையும் திருபுவனையில் சென்ட்ரல் தியேட்டர்லையும் அது காலை 11 மணி ஷோவும் 3 மணி ஷோவுமா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இன்னும் இருக்கக்கூடிய 4-5 நாட்களில் பாண்டிச்சேரி மக்கள் இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன்.
உண்மையிலே ஈடு செய்ய முடியாத இந்த படத்தோட ஒரு படம் ஒப்பிட வேண்டும் என்றால் முதல் தேதி சிவாஜி கணேசன் நடித்த படம் ஒன்று உள்ளது. அந்த படத்துடைய வலியை புது இயக்குனர் கொடுக்கின்றார் என்றால் இந்த இயக்குனரின் வலி இதில் வெளிப்படுகின்றது. சிவாஜி கணேசன் என்பது நடிகர் திலகத்துக்கு நிகரானவர். அவரோடு ஒப்பிடுகின்ற இந்த படத்துடைய காட்சிகளை அழகாக வடிவமைக்க சில சில இடங்களில் தடுமாற்றம் ஏற்பட்டிருக்குது. இல்லைன்னா முதல் தேதி படமாகவே இதுவும் இருந்திருக்கும். இப்ப நம்ம பார்த்த ஜோக்கர் படம் வந்து காலதாமதமாக தான் வெற்றி பெற்றது. அதுபோல இந்த படமும் வெற்றி பெறுவதற்கு நாம் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இயக்குனருக்கும் படக்குழுவினருக்கும் தயாரிப்பாளருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. முக்கியமான ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்கு இது ஒரு மாற்று மொழி மலையாள படமாக இருந்தால் அந்த மக்கள் கொண்டாடி இருப்பார்கள். ஏனென்றால் மலையாள படத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அது மென்மையா மெளிமையா போவோம், அழகா போவோம், ஒவ்வொரு இட காட்சிகளும் நீண்டு கொண்டே போகும். அதே போல தன்மை கொண்ட இந்த படத்துக்கு ஏன் வந்து இளைஞர்கள் ஆதரவோ, நம்ம ஒரு தமிழன் எடுத்த படத்துக்கு ஒரு தமிழன் ஆதரவாகவோ, இல்லை ஒரு கலைஞன் எடுத்த படத்துக்கு கலைஞன் ஆதரவாகவோ இருக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதை ஒரு முக்கியமான ஒரு நல்ல வெற்றி படமாக கொண்டு செல்வதற்கு மாணவர்களிடம் கொண்டு செல்வோம். அதற்கான உந்துதல் முயற்சியை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுன்னு வரோம். எல்லாரும் பார்க்கணும். இதில் நடித்த கலைஞர்கள் தங்களுடைய குடும்பத்தை தங்களுடைய உறவுகளை அழைத்து வந்து இதை வெற்றி படமாக்கணும். ஏன்னா நாம் முன்னெடுத்தாதான் அதை அடுத்தவங்க கையில வந்து கொண்டு சேர்க்க முடியும். நாம் முயல்வோம், அடுத்தவர்கள் முயற்சி செய்ய நாம் வந்து ஒரு சின்ன ஒரு உந்துதல் சக்தியா இருக்கணும். நல்ல படம். ஒரே ஒரு வேண்டுகோள் இயக்குநர்கிட்ட, இந்த திரைப்படத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்து நீங்க உலக நாடு அரங்கல்ல இந்த படத்தை வெளியிட்டீங்கன்னா.